லிபர்ட்டி கிரியேஷன்ஸ் இன்று உருவாக்கி இருக்கக்கூடிய Periyar Vision OTT platform அதை இன்று மக்களுக்கு வழங்கக்கூடிய இந்த மிகச் சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே மட்டற்ற பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய என்றும் என்னுடைய ஆசிரியராக இளம் வயது முதல் எனது வழிகாட்டியாக பல்வேறு சந்தர்ப்பங்களில் என்னை எத்தனையோ சோதனைகளை கடந்து அழைத்து வந்த, என் கரத்தை பிடித்து வந்த என்னுடைய ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திரைப்பட எல்லா இடத்துலையுமே சுயமரியாதைக்காரர்களாக இருக்கிறது கஷ்டம்தான். ஆனால் திரைப்பட உலகத்தில் அது இன்னும் பெரிய பல சிரமங்கள் ஒவ்வொரு நாளும் நெருக்கடிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒன்று. ஆனாலும் விடாப்பிடியாக தொடர்ந்து சுயமரியாதைக்காரராகவே பெரியாருடைய சந்ததியின் வந்து இருக்கக்கூடிய ஒருவராக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நடிகர் சத்யராஜ் அவர்களே, திராவிட கழகத்தின் துணைத் தலைவர் கவிஞர் கலி பூங்குன்றன் அவர்களே, லிபர்ட்டி கிரியேஷன்ஸுடைய இயக்குனர் அன்புராஜ் அவர்களே, திராவிட கழகத்தின் பொருளாளர் குமரேசன் அவர்களே, இந்த பெரியார் விஷனுடைய படைப்பாக்க தலைவர் மதிசீலன் அவர்களே, பிரின்ஸ் NRS அவர்களே, திரைப்பட இயக்குனர் ஞானராஜசேகர் அவர்களே, அண்ணன் ட்ராட்ஸ்கி மருது அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே உரையாற்றி இருக்கக்கூடிய சகோதரி அருண்மொழி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை சுயமரியாதைக்காரர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். லிபர்ட்டிங்கிறது தான் இன்றைக்கி இந்த நாட்டில் யாருக்குமே இல்லாத ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த திடல்ல இருந்து தான் லிபர்ட்டி கிரியேஷன்ஸ் உருவாக முடியும் என்பதை இன்று நாம் நிரூபித்திருக்கிறோம். ஏன்னா எந்த இடத்துலையும் இங்கே எந்த விதமான லிபர்ட்டிஸும் கிடையாது.
நீங்கள் ஊடகத்துறை நண்பர்களாக இருக்கட்டும், முதல்ல அங்கிருந்து ஆரம்பிக்கணும். சிந்தனையாளர்களாக இருக்கட்டும், திரைப்பட துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், எழுத்தாளர்களாக இருக்கட்டும், யாருக்கும் பேச்சுரிமை கிடையாது, சிந்தனை உரிமை கிடையாது, எந்த லிபர்ட்டியும் கிடையாது. நாங்கள் சொல்கிறது தான் லிபர்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழலிலே இன்று இங்கே ஒரு லிபர்ட்டி கிரியேஷன்ஸை உருவாக்கி எல்லாருடைய லிபர்ட்டிக்காகவும் தன் வாழ்நாள் முழுவதும் பாடுபட்ட நம்முடைய தலைவர் தந்தை பெரியார் அவர்களை காக ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்மை இன்று உருவாக்கி இருக்கிறோம் என்றால் அது இந்த உலகத்துக்கே வழிகாட்டியாக இருக்க வேண்டிய இருக்கக்கூடிய ஒரு மிக அற்புதமான செயல். இங்கே பேசும்பொழுது அண்ணன் கலிபூங்குன்றன் அவர்கள் பேசும்பொழுது பெரியார் எப்படி முதல் முதல்ல கம்ப்யூட்டர் வந்தப்போ, அது வந்தப்போ கிட்டத்தட்ட ஒரு ரூம் அளவு இருக்கும் கம்ப்யூட்டர். அதை போய் பார்த்துட்டு ஒரு குழந்தையை போல மகிழ்ச்சியோடு அவர் வந்ததை பற்றி எடுத்து சொன்னார்கள். ஏன்னா ஒரு சயின்டிஃபிக் இன்னோவேஷன் மேலே, ஒரு புதிய முயற்சி மேலே தந்தை பெரியார் அவர்களுக்கு இருந்த நம்பிக்கை அது இந்த மனிதர்களை அடுத்த கட்டத்திற்கு, அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லும். தலைமுறை தலைமுறையாக அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதனை மனிதநேயத்தோடு பார்த்த ஒரு தலைவர் நிச்சயமாக அறிவியலை நேசிக்கத்தான் செய்வார். அப்படிப்பட்ட நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள், அவர் எப்படி எல்லா இன்னோவேஷன்ஸை பற்றியும் அவர் பேசியிருக்கார். இங்கே நம்முடைய டைரக்டர் பேசும்பொழுது எப்படி ஒரு அந்த காலகட்டத்திலேயே இன்னைக்கு வரைக்கும் ஜோக்ஸ் இருக்குது, பெண்களுக்கு சமைக்க தெரியுமா? இப்போ என்ன யாரை பார்த்தும் கேட்க மாட்டாங்க, மேடையில் இருக்கவங்க வேறு யாரையும் கேட்க மாட்டாங்க. என்ன அருண்மொழியை பார்த்தா தான் சமைக்க தெரியுமான்னு கேட்பாங்க இல்லையா? ஸோ இதுதான் இந்த அந்த ஒரு பெரும்பான்மை சமூகத்தில் இருக்கக்கூடிய மனநிலை. ஒரு பெண் என்றால் சமைக்க தெரிய வேண்டும், பெண் என்றால் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்ருக்கணும். இதையெல்லாம் இன்னைக்கு உடைக்க கூட முடியாத காலகட்டத்தில் நின்று கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் என்னைக்கோ உடைச்சு இன்னைக்கு அதற்கு வழிகாட்டியாக இருந்த தலைவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அதே போல் ஒரு பெண், இன்னைக்கு நிறைய பெண்கள் சொல்கிறாங்க, எனக்கு கல்யாணம் வேண்டாம், குழந்தை வேண்டாம். ஒரு ஆராய்ச்சியில் கூட ரீல்ஸில் பார்த்துட்டு இருந்தேன் நான். உலகத்திலேயே ரொம்ப மகிழ்ச்சியான ஆண்கள் யாருன்னு கேட்டால் திருமணமான ஆண்கள், மகிழ்ச்சியான பெண்கள் யாருன்னு கேட்டால் திருமணம் ஆகாத பெண்கள்.
அதனால் இப்போ நிறைய பெண்கள் வந்து எனக்கு திருமணம் வேண்டாம், எனக்கு குழந்தை வேண்டாம், நான் உலகத்தில் நிறைய குழந்தை இருக்குது, நான் பெற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதையெல்லாம் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் சிந்தித்து நமக்காக சொல்லி தந்திருக்கக்கூடிய உன்னுடைய லட்சியங்கள், அதை அடைவதற்கு எது தடையாக வந்தாலும் உடைச்சு போடுன்னு ஒரு பெண்ணை பார்த்து ஒரு தலைவன் சொல்லக்கூடிய, இதை விட பெரிய ஒரு ஃபெமினிஸ்ட் உலகத்தில் இருக்கவே முடியாது தந்தை பெரியாரை விட. எல்லாரும் ஒரு இஃப் பட்டு எல்லாம் வச்சு தான் சொல்லுவாங்க ஃபெமினிஸ்ட்டுன்னு சொல்லிக்கிறவங்கெல்லாம். ஆனால் எந்த இஃப்ஸ் பட்ஸ் எதுவுமே இல்லாமல் ஃபெமினிசம் பேசிய ஒரே தலைவர் தந்தை பெரியார் அவர்கள்தான். அதே போல் எந்த விஷயமாக இருந்தாலும் மனிதநேயம், அது அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், ஜாதியால் அந்த ஜாதிங்கிற பெயரால் தொடர்ந்து ஒடுக்கப்படக்கூடிய சமூகங்களாக இருக்கட்டும், மக்களுக்கு இடையே இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் உடைத்து எறிந்து ஒரு டோட்டல் ஐக்னோகிளாஸ்டாக வாழ்ந்த ஒரு மனிதர் தான் தந்தை பெரியார் அவர்கள். இன்னைக்கு நம்முடைய இளைய தலைமுறை, இன்னைக்கு டெக்னாலஜி எல்லா விதத்திலும் நமக்கும் இன்னைக்கு டெக்னாலஜி பயன்படக்கூடிய வகையிலே மற்றவங்களுக்கும் நமக்கு எதிர் அணியிலே எதிரிலே முரணாக நிற்கக்கூடியவர்களுக்கும் அதே டெக்னாலஜியை பயன்படுத்த தெரியும். இன்னைக்கு அந்த டெக்னாலஜி வழியாக ஒவ்வொரு நாளும் தவறான செய்திகள், வெறுப்பு, காழ்ப்பு, மனிதநேயம், மனித இனத்திற்கே எதிராக இருக்கக்கூடிய சிந்தனைகள், இதை தொடர்ந்து பரப்பிக்கொண்டே வருகிறார்கள். இது இங்கே மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாட்டிலையும் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல் என்னன்னா, இந்த வெறுப்பு அப்படிங்கிற அரசியலை வந்து விதைத்து கொண்டே இருக்கிறார்கள், தூவிக்கொண்டே இருக்கிறார்கள். மக்களை மூட நம்பிக்கைகளை நோக்கி இழுத்து கொண்டே சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு 50-60 ஆண்டு சிந்தனைகளுக்கு பின்னால் இழுத்துட்டே போயிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இந்த டெக்னாலஜியை அவர்கள் தொடர்ந்து பயன்படுத்தி இந்த தவறான செய்திகளை திரும்ப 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 பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சூழல்ல நாமும் இதை கையிலே எடுத்து, அதுவும் இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒன்று என்னன்னா, இத்தனை இளைஞர்களை இங்கே பார்க்கும் பொழுது நிச்சயமாக நான் மறுபடியும் சொல்றேன், இங்கே மேடையில் அந்த ஸ்க்ரீனில் கூட போட்டிருந்தாங்க பிஜேபி, என்னுடைய படத்தை போட்டு பிஜேபிக்கு நன்றின்னு. நீங்கள் யாரும் தப்பாக வேற நினச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். அது ஏன் பிஜேபிக்கு நன்றின்னா, ஒரு தலைமுறையே, இந்தியா மட்டும் இல்லை, இதை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு இளம் தலைமுறை. ஏன்னா நம்ம பொதுவாக தமிழர்கள் கொஞ்சம் மறதி இருக்கும், பழசெல்லாம் நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு சொல்லித்தர மாட்டோம். எங்கே இருந்தோம், எங்கேருந்து வந்தோம், என்னென்ன போராட்டங்களை கடந்து வந்திருக்கிறோம், எதை தக்க வைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறது இல்லை.
அதனால் அந்த பழமையை போற்றக்கூடிய பாதுகாக்கக்கூடிய அந்த சிந்தனை இல்லாத காரணத்தால் இன்னைக்கு நீ படிச்சிட்ட, படித்து வெளிநாட்டில் வேலை பார்க்குற, ஒரு பெரிய இடத்துல இருக்க, அதை தான் சொல்லித்தரோம், அதை புகழ்கிறோமே தவிர அந்த நிலைக்கு உங்கள் மகனோ மகளோ வருவதற்கு தந்தை பெரியாரை போல, நம்முடைய திராவிட இயக்கத்தை போல, அதில் இருக்கக்கூடிய எத்தனை போராட்டங்கள், எத்தனை சிந்தனையாளர்கள் இந்த இடத்தை கொண்டு வந்து நம்மை நிறுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிற வரலாறை நம்ம சொல்லித்தராத அந்த காரணத்தால் நம்ம பிள்ளைங்களே கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துக்கிட்டு சொல்லும், இது எதுக்கு ரெசர்வேஷன், இது வந்து மெரிட் முக்கியம் இல்லையா அப்படின்னு கேட்கும். திருப்பி திருப்பி ஏன் ஜாதி சர்டிஃபிகேட்லாம் கேட்குறீங்க, இது வந்து தப்பாக தெரியலையா, நீங்கள் தானே ஜாதி வளர்க்குறீங்க அப்படிலாம் கேட்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலைக்கு நாம் தான் உருவாக்கி இருக்கிறோம். அதனால் பெரியார் அதெல்லாம் அவங்களுக்கு அவ்வளோவா தெரியாத ஒரு இடத்திலே அவர்கள் இருந்தார்கள். பெரியார் ஒரு மனிதன் 100 வருஷம் கிட்ட தாண்டிருச்சு. இப்போ வந்து அவருடைய சிலை மேலே காவி சாயத்தை ஊத்துறாங்க. அவரை கொச்சைப்படுத்துவதாக நினைத்து கொண்டு அவர் பேசியிருந்தா, இல்லைன்னா உங்களை மாதிரி நீங்கள் நம்புறீங்க இல்லையா, சிலைகள் எல்லாம் வந்து பேசும் சிந்திக்கும் அப்படின்னு. அப்படி அது உண்மையாக இருந்திருந்தால் பெரியார் சொல்லியிருப்பார், நீங்கள் செருப்பு மாலை போடும்போதே எல்லாம் ரெண்டு ரெண்டாக இருக்கான்னு பார்த்து போடுப்பா, இல்லைன்னா பிரயோஜனம் இல்லைன்னு. அதுக்காக வருத்தப்பட்டிருக்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு மனிதனை ஏன் வந்து இவ்வளோ கேவலப்படுத்தணும், ஏன் இவ்வளோ பயப்படுறாங்க, தொடர்ந்து ஏன் அவரை கொச்சைப்படுத்த துடித்து கொண்டிருக்கிறார்கள் என்று இவர்கள் தொடர்ந்து கொச்சைப்படுத்த கொச்சைப்படுத்த தான் அடுத்த தலைமுறை இந்த மனிதன் யார் என்ற கேள்வியோடு அவரை பற்றி படிக்க ஆரம்பித்தது, பேச ஆரம்பித்தது. இன்னைக்கு பெரியார்னு யாருன்னே தெரியாத இருந்த ஒரு சூழ்நிலையிலே இருந்த வட மாநிலங்களில் ஒரு போராட்டம் நடக்கிறது என்றால் பெரியாரின் படத்தை கையிலே தூக்கி பிடித்து கொண்டுதான் அங்கே போராட்டம் நடத்தப்படுகிறது. அதனால் நாம் பிஜேபிக்கு நன்றி சொல்ல வேண்டும். தொடர்ந்து நீங்கள் எங்களை எதுக்கணும், தொடர்ந்து எங்களை நீங்கள் வந்து எங்களுடைய கருத்தியல்களை, உங்களுக்கு கருத்தியல் இல்லை, அதனால் கருத்தியல் ரீதியாக எங்களை எதிர்க்க முடியாது. உங்களுக்கு தெரிந்த விதங்களில் எங்களை தொடர்ந்து எதிர்க்க எதிர்க்க எதிர்க்கத்தான் மறுபடியும் அடுத்த தலைமுறையின் மனதிலே எங்கள் கருத்துக்களை, எங்களுடைய விதைகளை நாங்கள் தொடர்ந்து விதைத்து கொண்டே இருக்க முடியும். அதற்கான மிக முக்கியமான ஒரு வழித்தடமாக, ஒரு பர்ஃபெக்ட் வெஹிக்கிளாக தான் இன்றைக்கி இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் இன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஓடிடி பிளாட்ஃபார்மை உருவாக்கிய அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து இது வந்து மக்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை வந்து தக்க வைக்கக்கூடிய ஒன்றாக, மக்கள்கிட்ட போய் சேரக்கூடிய ஒன்றாக இதை நீங்கள் தொடர்ந்து அதை வந்து வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.